ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இன்று நம்முடைய மனதை பரவசப்படுத்தும், ஆன்மாவை ஆழமாக வருடும் ஒரு அற்புதமான தெய்வீக தருணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் மிகவும் ஆனந்தப்படுகிறேன் சாய்ராம். ஷிரடி அருகே உள்ள ஒரு சிறிய கிராமம்தான் ரஹதா. அங்கு பல ஆண்டுகளாக நின்று கொண்டு இருக்கும் ஒரு மரம். அது ஒரு சாதாரண மரம் அல்ல சாய்ராம். அது மிகவும் அர்த்தம் கொண்ட ஒரு மரமாகும். அதுவே கல்பவிருஷம். அதாவது நமக்கு வேண்டியதை நிறைவேற்றும் மரம் என்று கூறுவார்கள் சாய்ராம். அந்த மரத்தின் தண்டு மீது சமீபத்தில் பக்தர்கள் சாய்பாபாவின் திவ்ய சுரூபத்தை பாபா வெளிப்படுத்தி காட்சி கொடுத்து இருக்கிறார் சாய்ராம். அந்த மரத்தின் தண்டின் வடிவம் பாபா அமர்ந்து இருப்பது போல காட்சியளிக்கிறது சாய்ராம். முகத்தின் அமைப்பு, தாடியின் நீளம், பாபாவின் தலையில் இருக்கும் துணி எல்லாம் இயற்கையாகவே வடிவம் எடுத்து காட்சி தருகிறது சாய்ராம். ஏன் இப்படிப்பட்ட அதிசயங்கள் நேர நேரத்தில் நடக்கின்றன? ஏன் சாய்பாபா பக்தர்களுக்கு இப்பேற்பட்ட தரிசன ரக்ஷையை பாபா கொடுக்கிறார்? இதற்கான பதில் நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவே சொல்கிறார்கள். நான் எங்கும் இருக்கிறேன். உண்மையான பக்தியின் கண்களுக்கு மட்டுமே நான் வெளிப்படுவேன். நாம் சாய்பாபாவை எப்போதும் புகைப்படத்தில், சிலை வடிவில், கோவில்களில் மட்டும் பார்க்கிறோம். ஆனால் உண்மையான பக்தி என்றால் பாபாவை எங்கும் காண்பதுதான். அந்த பக்தி கொண்டவர்களுக்கு பாபா காற்றாக வந்தாலும் தெரியும். பாபா எந்த வடிவத்தில் வந்தாலும் நமக்கு தெரியும் சாய்ராம். ஒரு ஒளி வரியாக இருந்தாலும் தெரியும். இப்பேற்பட்ட அனுபவங்கள் அதே பக்தர்களுக்கு நிகழ்வது பாபாவின் ஆழமான ஆசீர்வாதம்தான். ரகத்தாவில் நிகழ்ந்த இந்த அனுபவம் அதுவே சாட்சி சாய்ராம். இந்த மரத்தின் சிறப்பு என்னவென்று தெரியுமா சாய்ராம்? கல்பவிருஷ மரம் என்பது வேண்டியதை நிறைவேற்றும் ஒரு அற்புதமான மரமாகும் என்று நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதில் நம் சாய்பாபாவின் திவ்ய வடிவம் தோன்றியது என்பதற்கு என்ன காரணம்? உங்கள் வேண்டுதல்கள், உங்கள் துன்பங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். இந்த கல்பவிருட்சமும் பாபாவின் அருளும் சேரும்போது பக்தனின் உள்ளத்தில் ஏற்படும் நம்பிக்கையின் சக்திதான் சாய்ராம். அந்த சக்தி அளவில்லாமல் அதிகரிக்கும். அதே நம்பிக்கை இப்போது நம்முள் 1000 மடங்கு பெருகிக் கொண்டே இருக்கும் சாய்ராம். பாபாவின் தரிசனம் கொடுப்பது ஒரு புதிய விஷயமல்ல சாய்ராம். பல ஆண்டுகளாகவே பாபாவின் லீலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதற்கு ஒரு முடிவே கிடையாது. ஒருவருக்கு புகைப்படத்தில் கண்கள் அசைவது போல தெரியும். மற்றொருவருக்கு நம் பாபாவின் மூர்த்தி மூடிய கண்களை திறப்பது போல தோன்றும். மற்றொருவர் வீட்டில் ஜபமாலை தானாகவே அசையும். ஆனால் சாய்ராம் இப்பேற்பட்ட இயற்கை வடிவத்தில் தோன்றுவது மிகவும் அரிதான ஒன்றுதான். அதனால்தான் ரஹதாவில் கல்ப விருட்சத்தில் தோன்றிய இந்த தரிசனம் உலகம் முழுவதும் பக்தர்களுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கிறது சாய்ராம். பாபா இந்த தரிசனத்தின் மூலம் நமக்கு கொடுக்கும் பாடம் என்னவென்று தெரியுமா சாய்ராம்? நம் பாபா எப்போதும் நம்முடன் இருக்கிறார். நாம் பார்க்க முடியாத தருணங்களிலும் கூட பாபா நம்மை கவனித்து வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கிறார். அவரது வழிநடத்தல், பாதுகாப்பு, அருள் அனைத்துமே நம்மை சுற்றிதான் இருக்கின்றன. மற்றொன்று, நம்பிக்கை இருந்தால் பாபா நிச்சயம் தரிசனம் தருவார், தானாகவே வருவார். பாபா சொன்னது நம்பிக்கை மற்றும் பொறுமை, இந்த ரெண்டும் இருந்தால் நமக்கு தடை என்று எதுவுமே கிடையாது சாய்ராம். மற்றொன்று, அன்பாக இருந்து நம் மனதை சுத்தமாக வைத்திருந்தால் பாபா தானாகவே நம்மை அடைகிறார் சாய்ராம். பாபாவின் இந்த தரிசனம் நம் உள்ளத்தில் மாற்றத்தை கொண்டு வருகிறது சாய்ராம். பாபாவின் இந்த திவ்ய சுரூபத்தின் தரிசனத்தின் மூலம் பாபா நமக்கு சொல்லும் செய்தி, எப்போதும் நான் உங்களின் அருகே இருக்கிறேன். உங்கள் பாரத்தை என் மீது வையுங்கள். உங்கள் துன்பங்களை நான் மாற்றுகிறேன். உங்கள் வழியில் நான் ஒளியாக காட்சி தருகிறேன். நாம் இந்த அன்பையும் கருணையும் உணர்ந்தால்தான் சாய்ராம் தெரியும். இன்று இந்த புனித அனுபவத்தை கேட்டதும் நம் மனதில் ஒரு அமைதி, ஒரு நம்பிக்கை, ஒரு தெய்வீக உணர்வு தானாகவே எழும் சாய்ராம். அதுவே நம் பாபாவின் ஆசீர்வாதம்.
நீங்கள் எத்தனை பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்களில் இருந்தாலும் பாபாவிடம் மனம் திறந்து பேசுங்கள். பாபா நிச்சயம் கேட்கிறார். பாபா பதிலும் நிச்சயம் தருவார். ரகத்தாக்கு அருகே உள்ள கல்பவிருஷ மரத்தில் தோன்றிய பாபாவின் திவ்ய சுரூபம் ஒரு அதிசயம் மட்டுமல்ல சாய்ராம், இது பாபாவின் ஒரு அருள் செய்திதான். இந்த செய்தி நமக்கு நம்பிக்கையை கொடுக்கும், உள்ளத்தில் ஆனந்தத்தை உருவாக்கட்டும், நம் வாழ்க்கையை ஒளிர செய்யட்டும். நாம் அனைவரும் சாய்பாபாவை வணங்கி பாபாவின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.